அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு பரிகாரம். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். வாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் 6 to 7 பணம் வசியம் செய்யக்கூடிய வசம்பு ஒன்றை நாம் வலது கையில் வைத்து கொண்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி எனக்கு பணம் அதிகமாக வேண்டும், கடன் பிரச்சனைகள் யாவும் தீரணும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் சக்திக்கு ஏற்றவரை 500 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய் அல்லது 10 ரூபாய் என்று எடுத்து இந்த வசம்பை வைத்து பணத்தை சுற்றி மஞ்சள், பச்சை அல்லது சிகப்பு ஏதாவது ஒரு நூலில் கட்டி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு விடுங்கள். ஒரு கண்ணாடி பாட்டில் அல்லது பவுலில் இந்த பணத்தை வைத்துவிட்டு அந்த பணத்தை மறைக்கும்படி மகாலட்சுமி அம்சமான கல்லுப்பை நிரப்பி வைத்து விடுங்கள். இந்த பாட்டிலை பீரோவில், லாக்கரில் மறைவான ஓரமாக வைத்து விடுங்கள். யார் கண்ணிலும் படாத மாதிரி வைத்து விடுங்கள். வாரத்தில் ஒரு நாள் இந்த உப்பை மாற்றுங்கள். தண்ணீரில் கரைத்து விடுங்கள். மறுபடியும் உப்பு நிரப்பி வைங்கள். இந்த வசம்பை 6 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி விடுங்கள். இந்த வசம்பை மண்ணில் புதைத்து விடுங்கள். இப்படி நாம் செய்வதால் கல்லுப்பு என்பது மகாலட்சுமி தேவியின் அம்சம். வசம்பு என்பது அனைத்தையும் வசியம் செய்யக்கூடியது. நம்மிடம் எல்லா பணத்தையும் வசியம் செய்து கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் நம் வீட்டில் செல்வம் அதிகமாக சேரும். செல்வ செழிப்பு அதிகரித்து நம் வீட்டில் பண கஷ்டம் என்பது இருக்காது. நம்பிக்கையுடன் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி.